அப்போ இந்த நன்மை தீமை அறிவதுன்னா என்ன அர்த்தம்? சிலர் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளிஸ்டிக்காக புரிஞ்சுக்கிறாங்க. நன்மை தீமை அறியுதுன்னா எது நல்லது எது கெட்டதுன்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம், இதை சாப்பிட்டோன்னே தெரிஞ்சுக்குவோம் போல, அதான் அது நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனி அப்படின்னு சொல்லி. கிடையாது. நன்மை தீமைன்னு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். இன்னும் தெரியாததெல்லாம் கர்த்தரோடையே இவங்க கடவுளுடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து கரெக்டாக இருந்தால் அவர் எல்லா நேரமும் காமிச்சு கொடுத்துருவார், எது நல்லது எது கெட்டதுன்னு கரெக்டாக சொல்லி கொடுப்பார். நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனின்னா என்ன அர்த்தம்? நன்மை எது தீமை எதுன்னு அறிய வைக்க சக்தி உள்ள பழம் இல்லை அது. நன்மை தீமையை நானே தெரிந்து கொள்கிறேன். எது நன்மை எது தீமைன்னு கடவுள் எனக்கு சொல்ல வேணாம், வேற எவரும் எனக்கு சொல்ல வேணாம். அதை தீர்மானிக்கிற உரிமையை நானே எடுத்துக்கொள்கிறேன்றது தான் இது. பாருங்க, கர்த்தர் விருட்சங்களை வச்சார், ஆயிரக்கணக்கான விருட்சங்களை வச்சு எல்லாத்தையும் சாப்பிட்டுனார். இது ஒன்றை மட்டும் புசிக்காதன்றார். ஏன் ஒன்றை மட்டும் புசிக்காதன்றாரு? பா, எனக்கு கீழ்ப்படி. டெய்லி நீ அதை புசிக்காத இருக்கிற மட்டும் ஒரு காரியத்தை காமிக்கிற. எனக்கு மேலே ஒருத்தர் இருக்கிறார், ஒரு ஆண்டவர் இருக்கிறார், அவர் தான் எனக்கு எந்த எல்லா வசதியும் ஏற்படுத்தி கொடுத்தது, என்னை ஆசீர்வதித்தது அவர் தான். நான் அவருக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்கிறேன். ஒவ்வொரு நாளும் நீ அதை காமிக்கணும். எப்படி காமிக்கணும்? எல்லா மரத்தின் கனியிலும் புசிக்கலாம், ஆனால் இந்த ஒரு மரத்தின் கனியை புசிக்காமல் இருக்கணும். இதை புசிக்காமல் இருக்கிற வரைக்கும் உனக்கு நான் ஆண்டவராக இருக்கிறேன், என் வார்த்தையின்படி தான் நீ நடக்கிறேன்றதை காண்பிக்கிற. நான் கூடாதுன்னு சொன்னதை என்னைக்கு புசிக்கிறியோ அன்னைக்கு நான் உனக்கு ஆண்டவர் இல்லைன்னு நீ அறிவிச்சிட்ட, நீ என்னிலேருந்து பிரிஞ்சே போயிடுற அப்படின்ட்டார். அதுதான் அந்த கனியினுடைய சாராம்சம். அதை ஏன் புசிக்க வேணாம்னு சொன்னது, அந்த பழத்தில் ஏதோ விஷம் இருக்குது அப்படி கிடையாது, அதில் ஏதோ மேஜிக் மாதிரி இருக்குது என்னமோ பண்ணிடும் அப்படிலாம் கிடையாது. ஒரு அடையாளமாக வச்சார். எதுக்கு அடையாளமா? இவன் கடவுளுக்கு கீழ்ப்படுகிறான்ங்கிறதுக்கு அடையாளமாக வச்சார். இதை புசியாமல் இருன்றார். இப்போ அதை புசிக்க சொல்லி தான் பிசாசானவன் சோதிக்கிறான். அதை புசிக்கிறதுனா என்ன? கடவுள் கீழ்ப்படியாமல் விட்டுரு, நான் சொல்றது கீழ்ப்படிய, அவருடைய வார்த்தையின்படி செய்யாத, நான் சொல்றதின்படி செய், அவருடைய வார்த்தையை மீறு, அவருக்கு உன் மேல என்னத்துக்கு அதிகாரத்தை கொடுக்குற? இதான் பாவம். பாருங்க, பாவங்கிறது சிலர் சொல்றாங்க என்ன பாவி பாவின்றாங்க கிறிஸ்தவங்களாம். பாவம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். பாவம்னா என்னன்னா கடவுளுடைய கட்டளையை மீறுறது, கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் போகிறது, கடவுளை நம்முடைய ஆண்டவராக அங்கீகரிக்காமல் இருக்கிறது. கடவுள் என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, நான் தீர்மானிச்சுக்கிறேன் எது நல்லது எது கெட்டதுன்றதை நான் தீர்மானிக்க எனக்கு உரிமை உண்டு. எனக்கு மூளைன்னு ஒன்று இருக்குது, எனக்கு அறிவு இருக்குது, நான் தீர்மானிச்சுக்குவேன். இதுதான் பாருங்க அங்கே நடந்தது. கண்ணு கடைசியில் திறக்கப்பட்டது. நன்மை தீமை அறியத்தக்கவன் நானான்னு சொல்லி தான் வெளியே அனுப்புறார் தோட்டத்தை விட்டு. ஏன்னா அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை எடுத்து புசிச்சிடக்கூடாதுன்னு. ஏன்னா என்ன சொல்றாரு, இனிமே இவன் வந்து எது நன்மை எது தீமைன்றதை இவன் தெரிஞ்சு எடுத்துக்க வேண்டான். இவன் நம்முடைய வார்த்தையின்படி வாழ போறதில்லை, இவன் டிசைட் பண்ணிக்கிறான்றான், இவன் தான் இஷ்டப்படி வாழ போறான்றான், இவன் தன்னை கடவுளாக்கி கொண்டான்.